இளங்குமரன் என்ற ஒரு நபர் வீடியோல எல்லா விதமான யூடியூப்களையும் டிக்டாக் போட்டு அவமானப்படுத்தி கொண்டு வந்திருந்தார். அதுல என்னுடைய சகோதரங்கள், உறவுகள், சிநேகிதர்கள் கூறியிருந்தார்கள், நீங்களும் எங்கள் மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. அதால தான் நான் இன்றைக்கு இந்த ஊடக உங்களை நாடி தெளிவுபடுத்துவதற்கு வந்திருக்கின்றேன். இந்த தனிநபர் பிரச்சனையே கூறுவதற்கு உங்களுக்கு தார சிரமத்துக்கு என்னுடைய அன்பான மன்னிப்பு கோருறேன், அதை ஏற்றுக்கொள்ளுங்க. கருணானந்தன் இளங்குமரன் வீமன் காமத்தில் உள்ள என்னுடைய காணிக்குள் அஞ்சு பேருடன் மோட்டார் சைக்கிள்லையும் ஓட்டோலையும் வீடியோ ஏற்பாடுகளுடன் நான் காணிக்கிற நிற்கிற ஒரு ஏற்பாடுகளுடன் உள்ளுக்கு வந்தேன். அது இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம். அப்ப அவர் ஜேவிபியின் ஒரு முகவராக, அவர் எனக்கு யாரெண்டே தெரியாது, என்னுடைய சொந்தமும் இல்லை, என்னுடைய பிரதேசத்தை சேர்ந்தவரும் இல்லை, என்னுடைய அறிவுக்கு அறிஞ்சளவில் இணக்க சபையோ அல்லது ஜிஎஸ்ஆவோ அல்ல இந்த நாட்டு பப்ளிக் இஷ்யூ லோவுக்கு கீழே அரசியல் சாசனத்தில் அவருக்கு இந்த அதிகாரம் எந்த செக்ஷன்ல கொடுத்திருக்கேன்னு எனக்கு விளங்கு. இவருக்கு என்னுடைய காணிக்குள்ள வருவதற்கு என்ன அதிகாரம் இருக்கு? இவர் தகாத சொற்பிரயோகங்களை சொல்லி என்ன வலிய சண்டைக்கு இழுத்து என் மகன் அங்கஜனையும் அவரது அரசியலையும் இழுத்து தன்னுடைய அரசியல் சுயலாபத்துக்காக மக்களை திசை திருப்பும் நோக்கத்துடன் பொய்யான தகவல்களை மக்களுக்கு பரப்பும் நோக்குடன் செய்த சதி. என்னுடைய சொத்து இந்த காணி நான் உழைக்கும் பொழுது எல்லா சகோதரங்களும் சேர்ந்து வியாபாரம் செய்யும் பொழுது என்னுடைய தம்பியாருக்கு இந்த பேரில் இருந்தார். எனக்கு மூன்று சகோதரிகள். அந்த மூன்று சகோதரிகளுக்கும் இந்த பன்னெண்டரை பரப்பு காணி முன்னுக்கு ஒரு வீடு, பின்னுக்கு ஒரு வீடு, பின்னுக்கு ஒன்று பிரித்து கொடுக்கப்பட்டது. அதுல இடம்பெயர்ந்து யுத்த காலத்தில் வரைக்க joint operation joint operation command முப்பதாம் தேதி ஜூன் மாதம் எண்பத்தி ஏழாம் தேதி Brigadier Wanasinghe principal of staff Ramanathan உரித்தாளர் காணியன் எண்பத்தி ஏழாம் ஆண்டே ஜாயிண்ட் ஆபரேஷன் அரசாங்கத்தால கோரப்பட்டு சொன்னது. இந்த காணியின் உரிமையாளர் அங்கஜன் ராமநாதன், சரி சரி மன்னிச்சுக்கோங்க, சதாசிவன் ராமநாதன், அவருடைய தம்பியார் வருவர். அவர்கிட்ட இந்த சாமான்கள் பஸ்ஸுகள் எல்லாத்தையும் எடுப்பதற்கு உடைச்சல். இப்ப எனக்கு என்னுடன் அந்த காணிக்குள்ள நின்று கல்லு மணல் பற்றி ஒரு பகுத்தறிவில்லாத ஒரு பிரிமச்சூட்டான பிள்ளை கலைக்குமா போல கலைக்கிறார். அவர் அந்த நேரம் அந்த காணிக்கு நான் வீடு கட்டும் பொழுது பிறந்திருப்பார் இல்லையா அந்த பிள்ளை. அந்த பிள்ளைக்கு உங்களுக்கு என்ன உறுத்திருக்குன்னு தெரியும். அந்த பிரதேசத்தை சேர்ந்தவரும் இல்லை, அவர் பொறுப்பான ஒரு அதிகாரியும் இல்லை, உத்தியோகத்தரும் இல்லை. அவர் J V P என்ற கட்ட பஞ்சாயத்து மூலமாக கூலி பெற்றுக் கொண்டு வெளிநாட்டில் வந்தவர். நான் என்ன கொலை செய்ய வந்ததாக கே கே எஸ் போலீசில் எம்பி போட்டிருக்கேன். ஆனால் போலீஸ் அவரை கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்தது. அவர் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறார். ஆனால் ஒரு விதமான நடவடிக்கையும் அதற்கு எங்களுக்கு பல காணிகள் அங்கு இருந்தது. இந்த பன்னெண்டு பருப்பு காணிக்கு பக்கத்துல என்னுடைய தங்கச்சியாருக்கு அம்மா வேண்டி இருக்கலாம், என்னுடைய மகளுக்கு வேண்டி இருக்கலாம், எல்லையோட சேர்ந்தபடி இருக்கு. இவ தம்பியார் அந்த காணியை இந்த நாட்டு சட்டத்தின்படி அவற்றை பேரில் இருந்ததை எழுதி தங்கச்சியாருக்கு கொடுக்கப்பட்டது சீதனமா தங்கச்சி மேல. இவாக்கு எந்த உருத்தும் இல்லை. தங்கள் தம்பியார் வந்துவிட்டு தம்பியாட்ட மனைவி அவ வடமராட்சியை சேர்ந்தவ, அவ அந்த சீதன காணியும் இல்லை, அவாக்கு இதில் ஒரு கல்லு மண் கொண்டு வந்ததும் இல்லை. எங்களுக்கு பழைய வீடு இருந்தது, புது வீடு இருந்தது, வேறு வேறு காணிகள் இருந்தது. நான் இந்த புது வீடு கட்டும் பொழுது ஒரு ட்ரக் எல்ஃப் ட்ரக் கொண்டு விலைக்கு வாங்கி கண்டாவளையிலேருந்து மண் கொண்டு நான். கண்டாவளையிலேருந்து கல்லுகள் என்னென்ன சாமான் தேவையோ வீடு கட்டுறதுக்கு கொண்டு வந்தனா. அவர் இந்த வீடியோ வீடியோ வீடியோல சொல்ற கல்லு மண் இந்த வழி தெரியுமான் வீடு கட்டின. அவைக்கு இதுல ஒரு விதமான அந்த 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 வீடியோல பாருங்கோ, என்னையும் தன்னையும் தான் காட்டுற, இந்த பொண்ணு அந்த குரலை காட்டுற இல்லை, குரல் வருது ஆளை காட்டுறாரு. அவர் உண்மையானவர் என்றால் அதையும் காட்டலாம் தான். என்ன என்ன அந்த ஆடுபுலி விளையாட்டை காட்டுறாரு ஒழிய அதுல அந்த பெண் இந்த குரல் வருது கண்ட கண்ட பேச்சுகளால பேசுறார். அது பிழையான அவற்றை வழக்க வழக்கம் பிழையான இதுகளால வந்தது. அவர் அரசியல் லாபத்துக்காக அங்கஜன் ராமநாதனை கீழ்த்தரமாக அரசியல் செய்கிற என்றும் தான் ஒரு உத்தமர் என்றும் நேர்மையான ஒரு அரசியல்வாதி என்ற போல அந்த இடத்துல நின்று கூறினார்.
நாங்கள் பிழை செய்தால் இந்த நாட்டு சட்டத்துக்கு கீழே ரோட்டாலேயே போயிடாத வாழ இயலாது. ஆனால் அவர் என்னுடைய இடத்துக்குள்ள வந்து அடவாடி சண்டித்தனங்கள் ஆக்கோட வந்து மீடியாவோட மீடியா கிளிப்புகள் மீடியா எல்லாத்தையும் ஆதாரமாக கொண்டு வந்து எந்த காணிக்குள்ள வந்து வார என்றால் நான் போயில்லை, அதுக்குள்ள அவ வந்த அப்படியான இதுகளை வீடியோல போட்டு அவமானப்படுத்துறதுக்கு அவருக்கு ஒரு என்ன காரணத்துக்காக இது செய்கிறார் என்று தெரியுது. இது நாங்கள் மக்களுக்கு போய் சேரணும். உங்களுக்கால நான் ஆல்மோஸ்ட் ஸ்ட்ரீட்லையும் ஹோல்சேல் கடை வச்சிருந்தேன், லோக்கல் சாமான் வித்தனா, இம்போர்ட் சாமான்கள் இம்போர்ட் பண்ணி வித்தனா. அங்கஜன் ராமநாதன் அரசியலை பற்றி கூறினார். அங்கஜன் ராமநாதன் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இருபத்தி நாலாம் ஆண்டு வரைக்கும் இன்றும் அவர் ஒரு தர கேட் பண்ணி ஒரு தட்ட மன நோகிற அளவுக்கு கலைச்சு பழக்க வழக்கம் இல்லை. அப்படியான ஒரு பொது இடங்கள்ல கீழ்த்தரமா செய்யவும் இல்லை, கீழ்த்தரமா நடக்கவும் இல்லை. அப்படியான வழக்குல அவர் வேலை. அவர் இப்போ எட்டு இடங்கள்ல தன் சொந்த நிதியில என்கிற யாழில் coding school, I T coding school படிப்பிச்சு கொண்டிருக்கிற. அது எந்தெந்த பிள்ளைகளுக்கு தேவையான டிஜிட்டல் முறையில ஸ்கூலுக்கு எல்லா விதமான வளங்கள்லையும் அது தேவை என்றதை நோக்கி அவற்றை சிந்தனையில என்கிற யாழுக்களால மைதேம் அகாடமியை இயக்கி கொண்டு வர. அந்த வீடியோ கிளிப்பில் சொன்ன தொட்டில் அடியில காணியன், அந்த தொட்டில் காணிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை. அவர் உண்மையான ஒரு தமிழிச்சைக்கு பிறந்தவராக இருந்தால் வடக்கு கிழக்கில இலங்கை ராணுவம் அபகரிச்சிருக்கு, விகாரைகள் கட்டியிருக்கு. அந்த விகாரைகளை பிரதேச சபையின் கட்டுவதற்கு ஒரு விண்ணப்ப அப்ரூவலும் இல்லை, கட்டி முடிய சிஓசி கூட இல்லை. அவரால் ஏழும் என்றால் அதில் அகற்றி மக்களுக்கு நல்ல சிறந்த ராணுவத்தை அகற்றினர் என்ற ஒரு மக்கள் இந்த அடி வயிற்றில் இருக்கிற வலிகளை போக்க முடியும் என்றால் அவர் போக்கி காட்டட்டும். தனியார் காணிக்குள்ளான் ராணுவங்கள் இருக்கு, விகாரைகள் கட்டி இருக்கு. அதற்கு ஒரு தராதரம் தகமை. அவர் இந்த நாட்டின் பப்ளிக் இஷ்யூ லோவுக்குள்ள அவருக்கு எந்த ஒரு அரசியல் சாசனத்தில் எந்த ஒரு செக்ஷன்லையும் எந்த காணிக்குள்ளே போய் அத்துமீறி இப்படியான ஒரு கெட்ட வார்த்தைகளை கதைச்சு வெளிநாடுகள் உலகம் முழுக்க பரப்பி எங்களை அவமானப்படுத்துவதற்கு இந்த நாட்டில் எந்த சட்டத்துக்குள்ள அவருக்கு எந்த பவர் இருக்கின்றது கொஞ்சம் மீடியா மூலம் மற்ற மக்களுக்கும் தெரியப்படுத்துறதுக்குரிய வழிகளை காட்டித் தரும்படியும், அதே நேரம் என்னுடைய சட்டத்தரணிகள் ஆல்ரெடி பதினஞ்சு நாளாக எல்லா விதமான ஒழுங்குகளும் செய்து கொண்டு வருகிறோம். இன்றைக்கோ நாளைக்கோ நாளண்டைக்கோ இப்படி சட்டேக்குள்ள அவருக்கு லெட்டர் டிமாண்ட் அனுப்பினோம். அந்த லெட்டர் டிமாண்டுக்கு பதினாலு நாளைக்குள்ள அவர் மறுமொழி அனுப்பணும். நாங்கள் அனுப்பி இல்லாட்டி அவர்கள் நீதிமன்றத்தை என்னுடைய சட்டத்தரணிகள் இந்த நாட்டு சட்டத்துக்கு அமைய பயில் பண்ணுவார். ஏனென்றால் ஒவ்வொருத்தருக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் டிஸ்டர்ப் பண்ண துன்புறுத்தாம வாழ்வதற்கு தான் இந்த நாட்டில் சட்டம் இருக்கியொழிய துன்புறுத்தி எங்கள கழுத்துல பிடிக்கிற அளவுக்கு இந்த நாட்டு சட்டம் இல்லை. ஆனால் அவர் கிட்டடியில சுண்ணாம்பு கல் லொரியில சுண்ணாம்பு கல்லுக்கு அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் இருக்கிறார்கள், ஜிஎஸ் இருக்கிறார், டிஎஸ் இருக்கு, அதுக்கு அந்த திணைக்களம் இருக்கு, போலீஸ் இருக்கு. அந்த லொரியில குரங்கு வாஞ்சவள ஏறி மீடியாவில மக்களுக்கு எனக்கறிஞ்சளவுல இவ்வளவு காலம் அப்படியான ஒரு பொதுமகன் தனி நபராக இவ்வளவு ஒரு இலங்கை சட்டத்துக்கு கோவைக்குள்ள இப்படி செய்வதற்கு அதிகாரம் இருக்கின்றது தெரியுது. அதே மாதிரி தான் இந்த காணிக்குள்ளேயும் அத்துமீறி வெளிநாட்டிலிருந்து காசு வேண்டிக் கொண்டு இறங்கினவர். இது மேற்கொண்டு தொடர்ந்து இப்படியான தனித்தனி நபர் இந்த சப்கான்ட்ராக்டர் செய்யாம அடவாடி கூலி வேலைகளை செய்யாம தனி நபர் இந்த ஒவ்வொரு காணிகளை ராணுவம் பிடிச்சு வச்சிருக்கு. அந்த விகாரைகளை அகற்றி அந்த காணிகளை அவர்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி ஏற்பாடு செய்யும்படி கேட்டுக்கொண்டு.